நம்ம இந்திய திருநாட்டின் முக்கியமான ஒரு பங்காளிகளாக இன்று பள்ளப்பட்டிக்கு நாங்கள் வாக்கு சேகரிக்க வந்துள்ளோம். எங்களை மிக சிறப்பாக வரவேற்பு செய்த அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரர்களுக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். இந்த மேடையிலே வெறுப்பு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். உங்களுக்கு தெரியும், அரவக்குறிச்சியை பொறுத்தவரை பிரித்து சூழ்ச்சி செய்து இத்தனை காலம் அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். அதை உடைத்துவிட்டு அரவக்குறிச்சி அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு தயாராகிவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை அரவக்குறிச்சியிலே தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகின்றது. உங்களுக்கு தெரியும், நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி பற்றியும் நம்முடைய வேட்பாளர்கள் பற்றியும் ஒரு வெறுப்புணர்வை திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சில விஷயத்தை இங்கே இந்த மண்ணிலே உங்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமையாகும். உங்களுக்கு தெரியும், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சிக்கு வந்த பின்பு 2014 2021 7 வருட காலம் ஆட்சியில் இருக்கின்றோம். அதையும் நம்முடைய காங்கிரஸ் கட்சி 2004 2014 வரை ஆட்சியில் இருந்தார்கள். இரண்டையும் நாம் சமமாக பார்ப்போம். எந்த ஆட்சியிலே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல திட்டங்களை யார் கொண்டு வந்தார்கள் என்று இப்போது உங்களுக்கு சொல்வது என்னுடைய கடமை. 2009 2014 வரை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மொத்தமாக கிடைத்த ஸ்காலர்ஷிப் பத்தாவதாக இருக்கலாம், 12வதாக இருக்கலாம், அவர்கள் செல்கின்ற காலேஜாக இருக்கலாம், 2,00,034 கோடி இஸ்லாமிய சகோதரர்களுக்கு காங்கிரஸ் ஆட்சியிலே ஸ்காலர்ஷிப் கொடுத்தார்கள். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அரசிலே 2014 2019 வரை முதல் 5 வருடத்திலே காங்கிரஸ் ஆட்சியிலே எவ்வளவு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தார்களோ, நம்முடைய பிஜேபி ஆட்சியிலே 7% அதிகமாக கொடுத்துள்ளோம். காங்கிரஸ் ஆட்சியிலே ஒரு இஸ்லாமிய சகோதரனுக்கு சராசரியாக ஒரு ஸ்காலர்ஷிப் 23,500 ரூபாய் கொடுத்தார்கள். நம்முடைய ஆட்சியிலே ஒரு இஸ்லாமிய சகோதரனுக்கு சராசரியாக 29,500 ரூபாய் கொடுத்துள்ளோம். 6,000 ரூபாய் அதிகம். எப்போது கூட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த மதத்தினரையும் கூட பிரித்து சூழ்ச்சி செய்து ஆட்சி செய்யவில்லை. காங்கிரஸ் ஆட்சியிலே 2004 2014 வரை இந்தியாவிலே இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்கும் நடந்த மத கலவரம் 1017.
நம்முடைய பிஜேபி ஆட்சியிலே இதுவரை இந்த 7 வருடத்திலே நடந்த மத கலவரம் 324. உங்களுக்கு தெரியும், எந்த ஆட்சியிலே மத அரசியலை கொண்டு வந்து நம்முடைய சகோதரர்களுக்கிடையே ஒரு சூழ்ச்சி செய்து பிரித்து நாட்டை ஆள்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இந்த 7 ஆண்டு காலம் இந்திய வரலாற்றிலே மிகுந்த அற்புதமாக நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் இந்து சகோதர சகோதரிகளும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். சகோதரர்களாக பழகி கொண்டிருக்கின்றோம். எங்கேயும் குண்டுவெடிப்பு கிடையாது. காங்கிரஸ் ஆட்சியில் உங்களுக்கு தெரியும், மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு பல முறை எல்லா இடத்திலும் குண்டுவெடிப்பு. குண்டுவெடிப்பு நடந்த பின் அதை வைத்து ஒரு அரசியல் செய்து இஸ்லாம் மக்கள் வேறு இந்து மக்கள் வேறு என்று சூழ்ச்சி செய்து கொண்டிருந்தார்கள். நரேந்திர மோடி அவர்கள் 2014 மே திங்களில் பாரத பிரதமரான பின்பு இந்தியாவில் எங்கே குண்டு வெடித்தது என்று சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் ஆட்சியில் ஏன் அவ்வளவு குண்டு வெடித்தது? ஏனென்றால் பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்க, பிரிவினைவாத சக்திகளை ஊக்குவிக்க காங்கிரஸ் கட்சி ஒரு திட்டமாக வைத்திருந்தது. எனக்கு தெரியும், நாங்கள் பள்ளப்பட்டி வந்து எங்களுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை பார்க்க வருகின்றோம் என்று சொன்னவுடன் நம்முடைய காங்கிரஸ் கரூரின் எம்பி ஜோதிமணி அக்கா அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் சென்று அண்ணாமலையை பள்ளப்பட்டிக்குள்ளே விடக்கூடாது, அவன் போனால் மதக்கலவரம் செய்வார் என்று சொன்னார்கள். நம்முடைய சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு நான் ஒன்றே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கின்றேன். அவர் வகிக்கின்ற எம்பி பதவிக்கு அவர் இன்று நடந்து கொண்ட விதம் ஒரு அவமானம். அவர் இப்பொழுது அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இதை போன்ற பிரிவினை அரசியல் செய்யாமல் மறுபடியும் அவருடைய வீட்டில் வந்து சும்மா உட்கார வேண்டும். எந்த மனிதன் எந்த கட்சி பிரிவினை அரசியல் செய்கிறது, எந்த ஆட்சி பிரிவினை அரசியல் செய்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு புள்ளி விவரத்தை கொடுத்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். 23,500 ரூபாய் எங்கே? 29,500 ரூபாய் எங்கே? 2,37,00,000 ஸ்காலர்ஷிப் எங்கே? 7% பிஜேபி ஆட்சியில் எங்கே? எதுவும் இல்லாமல் நம்முடைய காங்கிரஸ் கட்சி நண்பர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் எதுவும் தெரியாமல் அரைகுறை அறிவை வைத்துக் கொண்டு முஸ்லிம் என்றால் இது, ஹிந்து என்றால் இது என்று இத்தனை காலமாக அரவக்குறிச்சியை பிரித்து சூழ்ச்சி செய்து கொண்டு கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு அனைத்து மக்களும் சமம். நம்முடைய பிஜேபி கட்சியின் அடிப்படையே தான். நம்முடைய கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை நீங்கள் படித்து பார்த்தால் மூன்றாவது வாக்கியம் நாங்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றோம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் பிரிவினை அரசியல் செய்யாது. இது நம்முடைய உறுப்பினர் சேர்க்கை படிவத்தினுடைய மூன்றாவது பாயிண்டாக நாங்கள் வைத்துள்ளோம். எதற்காக இத்தனை இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எங்களுடன் இணைந்து பாரதிய ஜனதா கட்சிக்காக வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், நம்முடைய கட்சியை பற்றி தெரியும், நம்முடைய வேட்பாளரை பற்றி தெரியும். இஸ்லாமிய சகோதர சகோதரருக்கு நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கின்றேன். 2019 செந்தில் பாலாஜி இந்த ஊருக்கு வந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக. உங்களுக்கு 5 வாக்குறுதிகள் கொடுத்து விட்டு போனார். உங்களுக்கு மின்மயானம் கட்டுவதாக, புதிதாக ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுப்பதாக, பஸ் ஸ்டாண்டை திருத்தம் செய்வதாக. அவர் கொடுத்த 5 வாக்குறுதியில் ஒரே ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டார் என்று சொல்லுங்கள், நான் வண்டியை திருப்பிக் கொண்டு அரவக்குறிச்சி போகிறேன்.
நான் மறுபடியும் நம்முடைய சகோதர சகோதரிக்கு சொல்லுகின்றேன், சிம்பலை பார்த்து ஓட்டு போடாதீங்க. அது 2014க்கு முன்னாடி இருந்த இந்தியா, இது புது இந்தியா. 2014 இருந்து 2021 அனைத்து சமுதாய மக்களையும் சமமாக மதித்து அனைவரும் இந்தியாவின் பிள்ளைகள் என்று சொல்வதற்கு நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு மிகவும் கோபம் எங்கே வருகின்றது? நம்முடைய சகோதர சகோதரிகளும் நம்மிடம் ஒற்றுமை இருக்கிறது, சகோதரம் இருக்கிறது. எங்கே இருந்து ஒரு வாரத்திற்கு முன்பு இங்கே வந்து நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகளை சந்தித்து விட்டு சென்றேன். ஏன் சந்தித்து விட்டு சென்றேன்? இங்கே 8000 இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கின்றார்கள். எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியின் கனவு 2022 ஜூலை முடிவதற்கு முன்னால் ஒரு ஒரு இந்து ஏழையும் கூட சொந்த வீட்டில் வசிக்க வேண்டும் என்று. இப்போது நான் சொல்லுகின்றேன், நாங்கள் நிச்சயமா எங்கள் ஓட்டு கேட்டு வரவில்லை. எங்கள் கட்சி என்ன, எங்களுடைய கொள்கை என்ன, நாங்கள் எப்படிப்பட்ட வேட்பாளர் என்று சொல்வதற்காக வந்தோம். நாங்கள் இந்த முறை அரவக்குறிச்சியில் ஜெயிப்பது உறுதி. அது ஆண்டவன் முடிவு செய்து விட்டான். எங்களுக்கு எங்கள் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஒரு ஓட்டு போடவில்லை என்றாலும் கூட அந்த 3000 பெண்களுக்கு நாங்கள் வீடை கட்டி கொடுப்போம். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சொன்ன ஆணைக்கிணங்க இங்க இருக்கக்கூடிய 3000 பெண்களிடம் நம்ம அப்ளிகேஷனை வாங்கிட்டோம், யாருக்கு வீடு வேண்டும் என்று. அவர்கள் அனைவருக்கும் வீடு கட்டி கொடுக்கப்படும். காரணம் என்னவென்றால் காங்கிரஸ் இதை செய்யாது, திமுக செய்யாது. திமுக நீங்கள் ஓட்டு போட்டால் கூட உங்களுக்கு செய்யாது. பிஜேபி ஓட்டு போடவில்லை என்றாலும் கூட உங்களுக்கு செய்யும். ஏனென்றால் எங்கள் கட்சியின் கொள்கை எது, கட்சியின் தர்மம் எது. மறுபடியும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பள்ளப்பட்டிக்குள்ள எது நடந்தாலும் கூட உடனடியாக CAA NRC என்று தூக்கி கொண்டு வந்து விடுவார்கள். குறிப்பாக நம்முடைய ஜமாத் நண்பர்கள் ஏதாவது பேசணும்னா உடனே CAA NRC என்று சொல்வார்கள். உங்களுக்கு தெரியும், NRC என்பது CAA என்பது எந்த மதத்திற்கும் எதிரான ஒரு சட்டமோ ஒரு சிஸ்டமோ கிடையாது. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்பது காங்கிரஸ் ஆட்சியிலே மன்மோகன் சிங் அவர்கள் 2006 பார்லிமெண்டிலே அதை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதைத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போது வந்து செய்தார். அப்போது காங்கிரஸ் அவர்கள் சொன்ன போது பார்லிமெண்டிலே அது தவறில்லை. நம்முடைய பிஜேபி நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் பார்லிமெண்டில் சொல்லும் போது தவறு எங்கிருந்து வந்தது? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வேண்டும் என்று மன்மோகன் சிங் பார்லிமெண்டில் பேசிய பேச்சை வேண்டுமென்றால் நீங்கள் யூடியூபிலே சென்று கேட்டு பாருங்கள். நம்முடைய சுதந்திரம் கிடைத்த பின்பு பிரிவினை சக்திகள் நம்ம நாட்டை பிரிக்கும் பொழுது சில அகதிகள் மாட்டிக்கொண்டு விட்டார்கள். பாகிஸ்தானிலே, ஆப்கானிஸ்தானிலே, மியான்மரிலே, பங்களாதேஷிலே. அவர்களுக்கு அந்தந்த நாடுகள் இஸ்லாம் நாடுகள் என்று அவர்கள் அவர்களுடைய கோட்பாட்டை சொன்ன பின்பு இந்த சகோதரர்களுக்கு அங்கே குடியுரிமை கிடைக்கவில்லை. அவர்கள் அகதிகளாக வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அந்த அகதிகளுக்கு ஒரு குடியுரிமை குடிப்பதற்கான சட்டம் தான் CAA. இது யாருக்கும் எந்த மதத்திற்கும் எதிரான சட்டம் கிடையாது.
2014க்கு முன்னால் இந்தியாக்குள்ளே அந்த 3 நாட்டிலிருந்து எந்த அகதிகள் நம்ம நாட்டுக்குள்ள வர்றாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் குடியுரிமை சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய காங்கிரஸ் கட்சியும் ஒன்றும் தெரியாத நம்முடைய எம்பி ஜோதிமணி அக்கா அவர்களும் இதை போன்ற விஷபத்தனமான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். நிச்சயமாக இதை போன்ற பிரிவினைவாத சக்திகள் நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய சமயம் வந்துவிட்டது. என்ஆர்சி, அசாமிலே என்ஆர்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது மத்திய அரசின் திட்டம் கிடையாது. நம்முடைய சுப்ரீம் கோர்ட் அவர்கள் சொல்லி நம்முடைய அரசு செய்கின்ற திட்டம். மத்திய அரசு எங்கேதும் கூட என்ஆர்சி ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. 1971 பங்களாதேஷ் வார் நடந்து முடித்த பின்பு, அசாமிலே அதிகமாக இஸ்லாமிய சகோதரர்கள் வந்த பின்பு அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்லயே சொன்னாங்க, அங்க இருக்கிற குடியுரிமை யார் இருக்கிறாங்க, எந்த நாட்டில இருந்து வந்தாங்க கணக்கெடுங்கன்னு. அதற்காகத்தான் என்ஆர்சி வந்தது. இதற்கும் மத்திய அரசுக்கும் எங்கே சம்பந்தம்? எனக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினருக்கு முதல் தகுதி நீங்கள் எதையும் படிக்காமல் இருக்க வேண்டும், எதையும் தெரியாமல் இருக்க வேண்டும், எதையாவது திருட வேண்டும். அது மட்டும்தான் அங்கே இருக்கிற தலைவர்களுக்கு முதல் தகுதி. இப்போது காங்கிரஸ் கட்சி அதை விட மோசமாக போய்விட்டது. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் இங்கேயே வந்தார். ராகுல் காந்தி லாஸ்ட் டைம் இங்கேயே வந்தார். karurல பிரியாணி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு, தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிட்டு, இத்தாலி எல்லாம் டூர் போயிட்டு இந்தியா வந்தார். 2 நாள் டூருக்காக இந்தியா வந்தார். அதில் ஒரு நாள் டூருக்காக பள்ளப்பட்டி வந்தார். பள்ளப்பட்டி முனையில் என்ன பேச்சு பேசினார்? சிஏஏ என்ஆர்சின்னு சொன்னார். அவர் சொன்னதுல ஒரு கருத்து உண்மையா? சிஏஏ பத்தி அவர் சொன்னது ஒரு கருத்து உண்மையா? என்ஆர்சி பத்தி ஒரு கருத்து உண்மையா? அதனால் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நேரம் வந்து விட்டது. நீங்கள் உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும். யார் உங்களுக்கு உதவுகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். எந்த ஆட்சியிலே உங்களுடைய மாணவர்களுக்கு அதிகமான ஸ்காலர்ஷிப் கிடைத்தது, எந்த ஆட்சியிலே எந்த மத கலவரம் இல்லாமல் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக வாழ்ந்தோம் என்கின்ற சரித்திரத்தை புரட்டி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை பற்றியும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியை பற்றியும் உங்களுக்கு தெரியும். கடைசியாக உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு என்னுடைய சிறு உரையை நான் முடித்து வைக்கின்றேன். நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக 17 சிறப்பு திட்டங்களை இந்தியாவில் கொண்டு வந்திருக்கிறது. அதில் குறிப்பாக சிறுபான்மை இளைஞர்களுக்கு பாரம்பரிய கலைப்பொருட்களை திறன் மேம்படுவதற்காக உஸ்தாத் என்கின்ற திட்டம் 2015 மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தார். ஹீனார் ஹத் என்கின்ற திட்டத்தை 2017 சிறுபான்மை சமூகத்தின் கலை மற்றும் கைவினைப் பொருட்களை கண்டறிந்து சர்வதேச சந்தைகளை கொண்டு செல்வதற்காக கொண்டு வந்தார். நை மஞ்சில் என்கின்ற திட்டம் 2016 எந்த இஸ்லாமிய சகோதரன் பள்ளிக்கு சென்று படிக்காமல் இருக்கின்றார்களோ அந்த சகோதரரை ஊக்குவிப்பதற்காக நை மஞ்சில் என்ற திட்டம் வந்தது. சிறுபான்மை சைபர் கிராமம் என்கின்ற திட்டம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மாவட்டத்திலே கணினி பயிற்சி ஆரம்பிப்பதற்காக நம்முடைய அரசு கொண்டு வந்திருக்கிறது. மத்திய பிரதேஷ் என்கின்ற திட்டம் நன்றாக படிக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அயல் நாடு சென்று அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில படிப்பதற்கு நம்முடைய மத்திய அரசு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறது. மௌலானா ஆசாத் செக்கத் திட்டம், சிறுபான்மை சமூக மாணவர்களின் ஆரோக்கியம் சார்ந்த சுகாதார திட்டம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கிறது. பேகம் ஹஸ்ரத் மஹால் தேசிய கல்வி உதவித்தொகை, கல்வியில் சிறந்து வழங்கும் சிறுபான்மை பெண் குழந்தைகளுக்கு மத்திய அரசு சிறப்பான ஊக்கத்தொகை கொடுப்பதற்காக இந்த திட்டம் இருக்கிறது. மகிழா சம்ரித் திட்டம், சிறுபான்மை பெண்கள் அவரவர்கள் தொழில் செய்யும் போது வட்டியில்லா கடன் வங்கியிலிருந்து கொடுப்பதற்காக இந்த திட்டம் இருக்கிறது. ஹமாரி தரோகர் திட்டம், இத்திட்டத்தின் மூலம் சிறுபான்மை மக்களுடைய பாரம்பரியத்தை பேணி காப்பதற்காக மத்திய அரசின் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. கிரீம் நவாஸ் திறன் மேம்பாட்டு மையம், குறுகிய கால பயிற்சி கொடுப்பதற்காக இந்தியா முழுவதுமே இஸ்லாமிய சகோதரர்களுக்கு 2000 பயிற்சி மையங்களை மத்திய அரசு ஆரம்பித்திருக்கிறது. இஸ்லாமிய சகோதரர்கள் PhD படிப்பதற்காக மனஃப் என்கின்ற திட்டம் வந்திருக்கிறது. நயே சவாரா திட்டத்தின் மூலமாக IAS, IPS போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு உங்களுடைய சகோதரர்கள் படிக்கும் பொழுது அவர்களுக்கு மத்திய அரசுடைய ஊக்கத்தொகை வருகிறது. நை உதான் திட்டத்தின் மூலமாக இந்தியன் ஆட்சி பணிக்கு யார் தேர்வாகிறார்களோ அவர்களுக்கு ஒரு சிறப்பு திட்டம் இருக்கிறது. உங்களுடைய கவனத்திற்கு இந்த எந்த திட்டமே ஹிந்து சகோதர சகோதரிகளுக்கு கிடையாது. காரணம் என்னவென்றால், நாம் ஹிந்து முஸ்லீம் என்று பிரித்து பார்க்கவில்லை. இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு இது தேவை, அதற்காக அரசு கொடுக்கிறது. நம்முடைய அரசு பிஜேபி அரசு கொடுக்கும் பொழுது ஹிந்து சகோதரர் முஸ்லீம் சகோதர சகோதரி என்று எப்பவும் பார்க்கவில்லை. கடைசியாக இஸ்லாமிய பெண்களுடைய தலைமை பண்பை மேம்படுத்துவதற்காக நைரோஷினி என்கின்ற திட்டம் இந்தியாவில் இருக்கிறது. SVSVR திட்டம் மூலமாக வக்ஃப் வாரிய சொத்துக்களுக்கு நிதி உதவி அளித்து பராமரிப்பதற்காக நம்முடைய இந்திய அரசாங்கம் பணமும் கொடுக்கிறது. கிட்டத்தட்ட 17 திட்டம் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு எந்த திட்டத்தையும் கொடுக்காத அரசு என்று மன்மோகன் சிங் அவர்கள் சொல்கின்றார். கடைசியாக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் போது சச்சார் என்ற கமிட்டியை போட்டார்கள். சச்சார் என்ற கமிட்டியை போட்டு எவ்வளவு இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இந்திய ஆட்சி பணியில் இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது 3% இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டும்தான் இந்தியாவிலே சிவில் சர்வீஸ்ல இருந்தார்கள். மன்மோகன் சிங் செயல்படுத்தாத சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த முறை நம்முடைய பள்ளப்பட்டி இஸ்லாமிய சகோதரர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், பொய் பிரச்சாரத்தை நம்பாதீர்கள். பொய் பிரச்சாரம் உங்களையும் எங்கே கொண்டு செல்லாது, எங்களையும் எங்கே கொண்டு செல்லாது. எங்களை பொறுத்தவரை அனைவரும் ஒரு தாய் வயிற்றிலிருந்து வந்த மக்கள். அதனால் ஜமாத் அவர்களுக்கோ வேறு நண்பர்களுக்கோ திட்டவட்டமாக சொல்லுங்கள், முஸ்லிம் பெண்கள் இங்கே இஸ்லாமிய சகோதரர்களுக்கு 3000 வீடு வேண்டும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் கொடுக்க முடியும். காரணம் என்னவென்றால் அது பாரத பிரதமரின் திட்டம், அது மத்திய அரசின் திட்டம். அந்த திட்டத்தை கொடுக்க நாங்கள் இங்கே வருகின்றோம். எதற்காக ஜமாத் எங்களை உள்ளே அனுமதிக்க மாட்டேன், நீ திட்டத்தை கொடுக்க வேண்டாம் என்று எதற்காக சொல்கின்றார்கள்?
அதுதான் என்னுடைய ஒரே கேள்வி. அதனால் மறுபடியும் நம்முடைய சகோதர சகோதரர்கள் நாங்கள் தெரியப்படுத்துவது, இந்த முறை அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியை கண்டிப்பாக நாங்கள் வெல்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுடன் நீங்களும் இணைந்து வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் வெற்றி பெற்றவுடன் நீங்கள் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சொன்ன 5 கோரிக்கைகளும் 6 மாதத்திற்குள் முடித்து தரப்படும். நாட்களை எண்ணுங்கள், தேதியை எண்ணுங்கள். 6 மாதத்திற்குள் நீங்கள் சொன்ன அனைத்து கோரிக்கைகளும் நாங்கள் நிறைவேற்றிக் கொடுப்போம். எங்களுடைய சகோதர சகோதரிகள் அமைதியான முறையிலே உங்களை வந்து நட்புறவை வளர்த்து உங்களை பார்த்துவிட்டு ஒரு சலாம் அலைக்கும் சொல்வதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள். நீங்களும் பொறுமையாக இவ்வளவு பெரிய ஒரு அளவிலே வந்து எங்களை பார்த்து எங்களுடைய பேச்சை கேட்டதற்கு மிகவும் நன்றி. உங்களுடைய ஆதரவு நிச்சயமாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இருக்கும் என்று நம்புகின்றேன். நாம் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும். அரவக்குறிச்சி தொகுதியை மாற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த தொகுதி பின்தங்கி உள்ளது. இந்த தொகுதியில் எதுவுமே நடக்கல. உங்களுடைய வாக்கு வங்கிகளை மட்டும் குறிவைத்து திராவிட முன்னேற்ற கழகம் கழுகு போல இங்கு சுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் தயவு செய்து உண்மை உணருங்கள். உங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அரவக்குறிச்சிக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது. சேர்ந்து உழைப்போம், வெற்றி வாகை சூடுவோம். பள்ளப்பட்டிக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ 180 நாட்களிலே 6 மாதத்திலே நாங்கள் அதை செய்து கொடுக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான மாலை வணக்கம். நல்லது நடக்கட்டும் நம்முடைய சகோதரர்களுக்கு இன்ஷா அல்லாஹ்.